Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
இந்த நிகழ்ச்சியிலே எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பெயரை படிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போது இருநூத்தி ஐம்பது பேரை படித்திருக்கிறேன். ஆனால் எண்ணற்ற நண்பர்கள் இங்கே இருக்கிறீர்கள், என் உயிரிலும் மேலானவர்கள். அவர்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் ஈடில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கராசு இருக்காரு, ஞானசுந்தரம் இருக்காரு, எல்லாம் எல்லாத்து பேரும் தெரியும் எனக்கு, யாருமே தெரியாது கிடையாது. தடுக்கி விழுந்தால் யாருடைய பெயர் என்பது தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் தெரியும் எனக்கு. கோபிச்செட்டிப்பாளையம் மட்டுமல்ல, எந்த கிராமத்தில் யார் இருக்கிறார் தமிழ்நாட்டில் என்பது எனக்கு தெரியும். பதினான்கு முறை நான் புரட்சி தலைவரோடு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டவன், சாரதியாக செயல்பட்டவன். புரட்சி தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை துவங்கினார். பல்வேறு சோதனைகள். இன்று பிறந்த நாம் காணுகிறோம் என்று சொன்னால் அந்த தலைவனுக்கு வந்திருக்கிற சோதனை உலகத்திலே எந்த தலைவருக்கும் வந்திருக்காது. அந்த தலைவர் வாழ்ந்த காலம் பொற்காலம். அவர் கரம் என்பது கடையேழு வள்ளலை மிஞ்சுகின்ற வள்ளலாக வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். நம்முடைய கழக பொதுச்செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் கட்டளை அடிப்படையிலே தான் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் வந்த காரணத்தின் அடிப்படையிலே தான் நாம் இந்த கூட்டத்தை பொறுத்தவரையிலும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் போன மாதமே நடைபெறுகிற கூட்டம் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதி நடைபெற்ற காரணத்தின் அடிப்படையில் இன்று நம்முடைய தொகுதியில் இங்கே வந்திருக்கிற செய்தியாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லோரும் என்னுடைய இல்லத்திற்கு வருகிற போது நான் சொன்னேன், நான் கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன்னு. இல்லை இல்லை என்ன சொல்ல போறீங்க? நான் ஒன்றும் சொல்ல போறது இல்லைன்னு. இப்போது ஒன்றும் சொல்ல போறதில்லை. அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கீங்க. என்னை யாரும் சிக்க வைக்க முடியாது, முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நான் எத்தனை ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். எத்தனை தலைவர்களை சந்தித்து விட்டு இந்த களத்திலே நிற்கிறேன் என்பதும் இந்த மக்களால் என்பதும் உங்களுக்கு தெரியும். ஆய் வந்திருக்கிற நண்பர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். எதுவும் கிடைக்காது, கவலைப்பட தேவையில்லை. நான் செல்லுகின்ற பாதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வழியில். அந்த வழி என்பது நமக்கு காட்டியிருக்கிற தெய்வங்களுடைய வழி.
அந்த தெய்வங்கள் இரண்டு பேரும் தான் நமக்கு வழிகாட்டிகள். அவர் இல்லை என்றால் நான் இந்த இடத்தில் இன்று பேசியிருக்க இயலாது. புரட்சித் தலைவர் பிறந்த நாள் இன்றைக்கு நடைபெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இயக்கத்தை துவங்குகிற போது நான் சாதாரண தொண்டன். எழுபத்தி ஐந்திலே எனக்கு பொதுக்குழு நடத்த வேண்டும் என்று உத்தரவு வழங்கினார். அதே அரங்கநாயகம் தலைவர், மணிமாறன் செயலாளர், நான் அதற்கு பொருளாளர். அன்றைக்கு பல்வேறு இடர்பாடுகள் புரட்சித் தலைவருக்கு சினிமா படம் கூட இங்கே எடுக்க முடியவில்லை தமிழ்நாட்டில். தடுமாறிக் கொண்டிருக்கிற நேரத்தில் புரட்சித் தலைவர் எங்களை அழைத்தார். மக்களிடத்திலிருந்து எவராலும் அவரை அசைத்த முடியுமா என்ற வரலாற்றை படைத்த தலைவர். அந்த தலைவர் அழைத்த என்னிடத்தை சொல்லுகிற போது பதினாறு பேர்கள் அங்கே வந்தார்கள். பொதுக்குழுவை நாங்கள் சிறப்பான முறையில் நடத்தி காட்டினோம். எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், இன்றைக்கு இருப்பதை போல அன்றைக்கு இல்லை. நாங்கெல்லாம் எதிர்கட்சி, சாதாரண ஆட்கள். இன்றைக்கு எந்த கூட்டத்தை வேண்டுமானாலும் நடத்த முடியும். நான் இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இல்லை. புரட்சித் தலைவர் சொன்னார், கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்தியிருக்கிறீர்கள். சத்யா சுடே சென்று பார்த்த உடனே சொன்னார், நாங்கள் அத்தனை பேரும் நீங்கள் உத்தரவிட்டிருக்கிறீர்கள், பச்சையை குத்திக் கொண்டோம் என்று சொன்னோம். கட்டி தெளிவினார். எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களால் எனக்கு அடையாளம் காட்டப்பட்டவர், உங்களால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அவரிடத்திலே காலிலே விழுந்து நாங்கள் எல்லோரும் சொன்னோம். அதற்கு பிறகு எழுபத்தி ஏழு தேர்தல், நான் கோபிச்செட்டிப்பாளையத்திலே தேர்தலை களத்திலே நிற்கிறேன் என்று மனு சென்றிருந்தேன். தலைவர் சொன்னார், எனக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுக்கின்ற போது நீ சத்தியமங்கலத்தில் நிற்கப் போகிறாய் என்று சொன்னார். தலைவரே, என்னை கொண்டு போய் சத்தியமங்கலத்தில் விடுறீங்களே, அதுக்கு மைசூரை சார்ந்த பகுதியாச்சே, தாளவாடி, கடம்பூர் போன்ற பகுதிகள் எல்லோருமே காங்கிரஸ் மக்கள் இருக்கிற இடத்திலே என்னை விட்டு விட்டீர்கள் என்று சொன்னார். ஒரே வரிதான் சொன்னார், எம்ஜிஆர் என்று சொல், நீ வெற்றி பெறுவாய் என்று சொன்னார். வெற்றி பெற்று காட்டினோம். புரட்சித்தலைவருடைய புனித பெயரை சொன்ன உடனே அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் சொல்வதற்கு காரணம், எல்லோரும் நினைக்கிறார்கள். சொன்ன இரண்டே வரிதான். அங்கே புரட்சித்தலைவருடைய பெயர் இல்லை, படம் இல்லை, அம்மாவுடைய படம் இல்லை என்று தான் சொன்னேனே தவிர, அந்த குழு வருகிற போது அவரிடத்திலே சொன்னேன். என்னை அழைத்தார்கள். அழைக்கிற போது இதை பார்த்த உடனே, என்னங்க அம்மா படம் இல்லையே, தலைவர் படம் இல்லைங்களேன்னு கேட்டேன். இவ்வளவுதான். நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை. பத்திரிகையாளர் பரபரப்பாக இருக்கிறார்.
நான் புறக்கணிக்கவில்லை. அவர் பணமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்னை வாழ வைத்தவர்கள், நான் இந்த இடத்திலே நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள், பல்வேறு தியாகங்களை செய்த தலைவர்கள் இருவர்கள். ஆகவேதான் அவரிடத்திலே வேண்டுகோளாக வைத்தேன். அவர் ஐந்து பேர் வந்தார்கள். அவரிடத்திலே சொன்னேன். இன்னைக்கெல்லாம் எத்தனை பேர் பேசிட்டு இருக்காங்க, அது வேறு. அதுக்கெல்லாம் சொன்னால் வெறும் வம்பா போயிடும். அது ஒரு கான்ட்ரவர்சியில் பண்ணிடுவாங்க. எத்தனையோ பேசுறாங்க, ஏதோ சொல்றாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. சொல்வ சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். என்னை பொறுத்தவரையிலும் நேர்மையான பாதையில் தன்னலம் கருதாது பாடுபடக்கூடியவன், மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது அந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை. இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் நினைத்தவன் நான், மறந்துவிடக்கூடாது. என்னை சோதிக்காதீர்கள், அதுதான் என்னிடத்திலே வேண்டுகோள். இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், இங்கே இருக்கிற உங்களை போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒன்பதாவது முறை சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் உங்கள் திருக்கரங்கள் தான் என்னை உருவாக்கி இருக்கிறது. நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை. உங்கள் மூச்சு என் மீது படவில்லை என்றால் நான் நடமாடி இருக்க முடியாது. எதற்காக சொல்கிறேன்? தலைவர் உத்தரவிடுகிறார். அந்த தலைவருடைய தலைமையேற்று நாங்கள் அந்த பணிகளை ஆற்றி வருகிறோம். மூன்று முறை தமிழ்நாட்டில் நிரந்தர முதலமைச்சர். எந்த சக்தியாலும் அவரை வீழ்த்த முடியவில்லை. ஏன் அதை சொல்கிறேன் என்று சொன்னால், தலைவரை வரலாறே வேறு. திரையுலகமாக இருந்தாலும் சரி, அரசியல் உலகத்தில் வெல்வதற்கு இனி எவரும் தமிழ்நாட்டில் பிறக்கவில்லை, பிறக்க முடியாது. இது தலைவருடைய வரலாறு. மனிதநேயத்தோடு வாழ்ந்த தலைவர் மூன்று நாட்கள் பசியோடு இருந்து கும்பகோணத்திலே தன் தாய் ஒரு கிலோ அரிசியை வாங்கி வந்து மூன்றாவது நாள் பசி ஆட்டுகிறார். அந்த தலைவனுக்கு பசி என்றால் என்ன தெரியும்? அதைத்தான் சக்கரவர்த்தி திருமகன் படத்திலே பேசுகிற போது, புகையும் நெருப்பில்லாமல் எரிவது, பசித்து வாழும் மக்கள் வயிறது என்று சொன்னார். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த தலைவருடைய வரலாறே வேறு. தலைவர் வழியில் உங்களால் நான் வந்தவன், மறந்துவிடக்கூடாது.
ஆகவேதான் எனக்கு தெளிவாக இருக்கிறேன், தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறேன், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையோடு இருக்கிறேன்.
ஹலோ இப்போ நடந்துட்டு பொதுக்கூட்டம் நடந்துட்டு இருக்கு சார், எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் சில பேர் நினைக்கிறார்கள்,
ஆமாம் ஆமாம்.
கருத்துக்களை சொல்லுகிறார்கள் மாற்று முகாமில் இருந்து.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. நாம் இயக்கம் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இயக்கம், ஒற்றுமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய இயக்கம், விட்டுக் கொடுக்கிற இயக்கம், மறந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், தலைவர் வழியில் வந்தவர்கள் நாம். அந்த தலைவர் என்ற காரணத்தின் அடிப்படையிலே தான் எல்லோரும் கேட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே பொதுக்குழு முடிந்தவுடனேயே பத்திரிகையாளர் கேட்டு யாரும் வெளிவந்தது கிடையாது. ராமாபுரம் தோட்டத்தில் காலையிலிருந்து உணவு வழங்கிக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதநேயமிக்க தலைவரோடு நாங்கள் பழகியவர்கள், அவரோடு பயணங்களை மேற்கொண்டவர்கள். அப்படிப்பட்ட தலைவருடைய திட்டங்களால் மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஐடி, அன்றைக்கு பேரூரிலே மருத்துவ இங்கே இருக்கிற ஆலயத்தில் வழிபட்டு விட்டு என் உடம்பு கோவை மெடிக்கல் சென்டர் எல்லாம் ஆல்ரைட், உனக்கு நல்லா இருக்குன்ட்டாங்க. இதே போதுமடா சாமின்ட்டார். ஆறு டாக்டர் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் நான் வரும்போது கேட்டாங்க, என்ன ரகசிய கூட்டம் பத்திரிகையில் ஓடி இருக்குதுன்னு கேட்டேன் நான். பாருங்க, தட்டு இருக்குது பார்த்துக்குங்க, திருநீர் இருக்குது பார்த்துக்குங்க, நான் சட்டை பாருங்க சிறுக்கு சட்டையோடு தான் வந்திருக்கிற பார்த்தீங்களான்ட்டேன். எடுத்து காட்டி நீங்களும் சாமி விட்டு போன பௌர்ணமி நல்ல நாள்னு. என்னைக்கு நடக்குது இன்னைக்கு? புரட்சி தலைவர் பிறந்த நாள், நூத்தி எட்டாவது பிறந்த நாள் பௌர்ணமி திருநாள் இங்க நடக்குது. அப்போ போகல, நான் வர வரைக்கும் இருந்தாங்க. ஏதாவது கிடைக்குமான்னு, எதுவும் கிடைக்காது, கவலைப்பட வேண்டாம். தூங்கக்கூடாது, அபிநயம் தூங்கக்கூடாது, ஏனுங்க எதிர்கட்சியும் தூங்கக்கூடாது. எதுக்கப்பா? செங்கோட்டையன் எவ்வளவு காலமாக இருக்கிறார், எவ்வளவு விவரமாக இருக்கிறார் என்பது பல சோதனைகளை நீங்கள் பார்த்திருக்க கூடும். ஆக நான் தெளிவாக இருக்கிறேன். அதுக்குள்ள சொல்லிட்டாங்க, ஏன்னா இவருக்கு போலீஸ் பந்தோபஸ்து போட்டாங்க. நான் ஒன்று சொல்லவில்லை, அவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரவு சாதாரண நடக்கு. விநாயகர் சதுர்த்தி நடக்கிற போது நம்ம நம்முடைய நகர செயலாளர் பிஜேபி அவருக்கு ஒரு போலீஸ் போட்டு பின்னால் பைக்கில் வந்துட்டு இருப்பார். இது என்னன்னா பாதுகாப்பு என்பது கண்காணித்து வருவது காவல்துறை. எது நடந்துடக்கூடாது, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எதுவும் வரக்கூடாது, நல்லா நடக்கணுங்கிறது. அவங்க போட்டாங்க, நான் ஒன்றும் தெரியாது எனக்கு. இதுதான் நிலைமை. அதை ஒருத்தர் கேட்டாங்க, நீங்க சொன்னீங்களா? ஆனால் நான் எங்கப்பா சொன்னேன்னு. எத்தனை செய்திகள் வருது பாரு செங்கோட்டையனை பார்த்து சுற்றி சுற்றி. கோட்டைக்கு ஒருவர் வர வேண்டும் என்றால் செங்கோட்டையை சுற்றி சுற்றி வராங்க.
ஏப்பா நான் என்ன பண்றேன் சொல்லுங்க? மக்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர், நூறு பேர், இரநூறு பேர் கூட பார்க்குற நாட்கள் இருக்குது. சத்திக்கு வேலுக்கு தெரியும், கது காலைக்கு எதிர்க்கு பார்த்தா ஒரு நாளைக்கு உள்ளே அவர் நுழைஞ்சு வர முடியாது. கோபி யூனியன் ஆஃபீஸில் ஐநூறு பேர் கொண்டிருப்பான். இது சகஜமாக நடக்கிறது. அது என்னமோ பத்திரிக்கை கொடுக்க வந்தாங்க அவங்க. அந்தியூர் நாளை காலையில் கூட்டம், நாளை மாலை, அடுத்த நாள் பவானி சேகர். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இதெல்லாம் ஒரு செய்தியாக செல்ல வேண்டும் என்ற முறையிலே பல்வேறு நிலைகளில் இன்று நாம் பணியாற்றி வருகிறோம். செய்தியாளருக்கு தேவைதான், ஏதாவது செய்தி கிடைக்குமா, என்ன நடக்குதுன்னு கேட்கிற செய்தி அவருடைய கடமை. அந்த கடமையை தவறிவிடக்கூடாது என்பது தலைமை இடுகிற கட்டளை, அந்த தொலைக்காட்சியுடைய தலைமை. ஆகவே அதற்காக அவர் கஷ்டப்படுகிறார்கள். அவர் படுற கஷ்டம் பார்த்து நானே மனசு விட்டேன். என்னப்பா வெயில் கீழே போட்டிருக்கீங்க, போய் தண்ணியாக கொடுத்துருவாங்க பண்ண. எனக்கே கஷ்டமா இருந்தது. என்னுடைய சகோதரர்கள் என் உயிரில் மேலான நேசிக்கக்கூடியவர்கள். நீ யாரிடத்துலையும் நான் வந்து வரைக்கும் பார்த்துருப்பீங்க, என்னுடைய நாற்பத்தி மூன்று நாற்பத்தி மூன்று ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் வெளிவோ ஒரு வார்த்தை கூட நான் தவறான வார்த்தை பயன்படுத்தியதில்லை. இது எவ்வளவு கஷ்டம் பாருங்க. ஒரு நிமிஷம் வந்து மாறிடுவான், படான்னு டென்ஷன் ஆயிடுவான். ஒரு நாள் கூட வந்தாலும் சிரிச்சுட்டு அவன் திட்டினாலும் கண்டு ஒரு கும்பிட போட்டு என்னப்பா தப்பு பண்ணிட்டு சொல்லப்பாங்கிறது. இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறுகள், புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட நிலையிலே தான் நாம் இந்த பணிகளை ஆற்றி வருகிறோம். இன்றைக்கு தொழிற்கல்வி மூன்றே மணித்துளி, மூன்றே வார்த்தைகள் தான். ஒழுகாத வீடு, கிழியாத உடை, ஆறாத சோறு, இதுதான் தமிழ் மக்களுக்கு தருவதுதான் அண்ணா என்று சொன்னார். தந்தார், வழங்கினார், வரலாறு படைத்தார். அந்த தலைவர் தான் எல்லோருக்கும் திட்டங்களை நிறைவேற்றினார். சத்துணவு சரித்திரம் படைத்தார். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் அந்த தலைவருடைய புனித பயணம் மறந்துவிடக் கூடாது. சத்துணவு தருகிற போது நான் மூன்றாவது வரிசையில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் உங்களால். அப்போது அவர் பேசினார். எத்தனை தாய்மார்கள் தன்னுடைய வேலைக்காட்டுக்கு சென்று விட்டு தன் குழந்தை கையிலே சாவியை கொடுத்து விட்டு அந்த குழந்தை சாப்பிட்டு இருக்குமா, சாப்பிடாதா? வீட்டை திறந்ததற்கு பிறகு வீட்டை பூட்டாமல் சென்று விடுமா? வாரத்திற்கு வந்து வைத்திருக்கிற